Hi friends, welcome to Illvirundhu samayal. இன்றைக்கி நம்ம Illvirundhu சமையலில் சூப்பரான நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். வாங்க இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதில் 1.5 கிலோ நாட்டுக்கோழி இருக்குது. இதில் 3/4 கிலோ குழம்புக்கும் 3/4 கிலோ வறுவலுக்கும் எடுத்துக்க போகிறேன். இப்போ இதை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுக்கலாம். இது நல்ல வெடைக்கோழி, அதில் முட்டையும் இருக்குது. இப்போது ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்த்து செஞ்சிங்கன்னா குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ 1/2 கிலோ சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். முழு பூண்டு 2 முழுசாக எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். அடுத்தது இதுக்கு தேவையான மசாலா பொருள் எடுத்துக்கலாம். 1.5 ஸ்பூன் மிளகு, 1.5 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு, கொஞ்சம் கல்பாசி, 5 கிராம்பு, 3 துண்டு பட்டை, 1/2 ஸ்பூன் கசகசா. இப்போ இதெல்லாம் வதக்கி வச்சுருக்க வெங்காயத்தில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இந்த மசாலா பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம். மசாலா பொருளெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா வதக்கி விட்டுக்கணும். மசாலா பொருளெல்லாம் சேர்த்தது உடனே நல்லா கம கம கமன் வாசனை வரும். ரொம்பவும் கருக விட்டுறக்கூடாது. இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா நைஸாகவும் இல்லாமல் கொரகொரப்பாகவும் இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். மசாலா பொருள் வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கோங்க. அடுத்து ஒரு பாத்திரம் வச்சுட்டு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இது நல்லெண்ணெய் விட்டு செய்யும்போது தான் நல்லாயிருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நல்லெண்ணெயில் செய்யுங்க. அடுத்தது கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழியை சேர்த்துக்கலாம். கறியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 1/2 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். அடுத்தது வீட்டு குழம்பு தூள் 4.5 ஸ்பூன் சேர்க்குறேன். நான் வீட்டு குழம்பு மிளகாய் தூளில் பட்டை கிராம்பு எதுவுமே சேர்க்க மாட்டேன். அதனால தான் மசாலா வதக்கும் போது அதில் பட்டை கிராம்பு கசகசா சோம்பெல்லாம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துட்டு இது கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலா அரைச்ச மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. கறியும் வேகணும், நமக்கு குழம்பு தண்ணியாக தான் இருக்கணும்.
குறைஞ்சது நான் 1 லிட்டர் தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு சில கறி வேக நேராகும், ஒரு சில கறி சீக்கிரம் வெந்துடும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ மூடி போட்டு நல்லா வேக விட்டுடலாம். நான் குறைஞ்சது அரை மணி நேரத்துக்கு மேலே வேக விட்டுருக்கேன். இப்போ நடுவில் எடுத்து கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது கோழி நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து வச்சுருக்க முட்டையும் ஈரலும் சேர்த்துக்கலாம். முட்டையும் ஈரலும் முன்னாடியே போட்டால் உடஞ்சிரும், அதனால் கடைசியில் சேர்த்துக்கலாம். இது சேர்த்துட்டு ஒரு சிம்மில் 15 நிமிஷம் வேக விட்டுக்கலாம். இப்போது கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு, எண்ணெயும் நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. இதில் 2 நாட்டுக்கோழி முட்டை இருந்துச்சு, அதையும் அவிச்சு உள்ளே போட்டுட்டேன். இப்போ குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பாட்டில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். Thank you.